தற்பொழுது டிஎன்விஎஸ் ஏ அணியினர் பெற்றுள்ள புள்ளிகள் இருபத்தி மூன்று, டிஎன்விஎஸ் பி அணியினர் பெற்றுள்ள புள்ளிகள் பத்தொன்பது. நான்கு புள்ளிகள் பின்தங்கிய நிலையில் டிஎன்விஎஸ் பி அணியினர். ரேடர் அற்புதமான பிடி. மீண்டும் ஒரு புள்ளி டிஎன்விஎஸ் பி அணியினருக்கு. டிஎன்விஎஸ் பி அணியினர் பெற்றுள்ள புள்ளிகள் இருபது, டிஎன்விஎஸ் ஏ அணியினர் பெற்றுள்ள புள்ளிகள் இருபத்தி மூன்று. இரண்டு புள்ளிகள் டிஎன்விஎஸ் பி அணியினருக்கு. டிஎன்விஎஸ் பி அணியினர் பெற்ற புள்ளிகள் இருபத்தி இரண்டு, ஏ அணியினர் பெற்ற புள்ளிகள் இருபத்தி மூன்று. மீண்டும் ஆட்டத்தில் மிகவும் விறுவிறுப்பான ஒரு கட்டத்தில் ஒரு புள்ளி முன்னிலையில் ஏ அணியினர். Only one down, one catch down. அற்புதமான ரைடு, சிறப்பான ஒரு ரைடு மூலமாக அந்த அணிக்கு ஒரு புள்ளி. Last five minutes of play. Super டேக்கிளுக்கான வாய்ப்பு. Line number six T N V S B அணியினருக்கு சூப்பர் டேக்கிளுக்கான வாய்ப்பு, ஏ அணியினருக்கு சூப்பர் டேக்கிளுக்கான வாய்ப்பு. One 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 cutting one one point for T N V S B அணியினருக்கு டூ பாயிண்ட், இரண்டு புள்ளிகள் டிஎன்விஎஸ் பி அணியினருக்கு. தம்பி ஸ்கோர் இருபத்தாறு. இரு அணியினரும் தலா இருபத்தி நான்கு புள்ளிகள் பெற்று மீண்டும் சமநிலையில் ஆட்டம். இரு அணி வீரர்களும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் என நிரூபித்து மீண்டும் மீண்டும் சமநிலையில் ஆடிக்கொண்டிருக்கின்றனர். முன்னாள் வீரர்களா இந்நாள் வீரர்களா? ஒருபுறம் இந்நாள் நட்சத்திர ஆட்டக்காரர்களும் மறுபுறம் முன்னாள் நட்சத்திர ஆட்டக்காரர்களும் ஆடுகளத்தில் அற்புதமாக சிரித்துக் கொண்டிருக்கின்றனர். Two catch down, two catch down, இரண்டு புள்ளிகள். சிறப்பான ஒரு ரைடு. அபிஷியல் டைம் அவுட். தனது சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டு நட்சத்திர ஆட்டக்காரர்கள் முன்னாள் வீரர்கள் சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது ஏ அணி வீரர்கள் இருபத்தி ஆறு புள்ளிகளும் பி அணியினர் இருபத்தி நான்கு புள்ளிகளும், இரண்டு புள்ளிகள் முன்னிலை பெற்று ஏ அணியினர்.